Hello friends, welcome to Priya Lifestyle channel. Today நம்ம பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலில் ஹோட்டல் ஸ்டைலில் பன்னீர் பட்டர் மசாலா எப்படி நம்ம வீட்டிலேயே பண்ணுறதுதாங்க பார்க்க போகிறோம். இந்த பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு நம்ம யூஸ் பண்ணுற கசூரி மேத்தியை எப்படி ப்ராப்பராக யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லியிருக்கேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த பன்னீர் பட்டர் மசாலா எதுக்கெல்லாம் வச்சுட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, நான், பூரி, ஃப்ரைட் ரைஸ், புலாவுக்கெலாம் நல்லாயிருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அது போக டிப்ஸும் ஷேர் பண்ணியிருக்கேன். பன்னீர் பட்டர் மசாலா எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிக்குங்க. உங்களில் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப thanks. இந்த வீடியோ வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நியூவாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக நீங்கள் அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ டெய்லியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ வாங்க இந்த வீடியோ போய் பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கங்க. பேன் நல்லா ஹீட்டானதுக்கப்புறமா Oil வந்து 2 tbsp விட்டுக்கங்க. Oil ஹீட்டானதுக்கப்புறமா இதில் 1 டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. பிரியாணி இலையும் பட்டையும் இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. 3 கிராம்பு, 3 ஏலக்காய் போட்டுக்கோங்க. நம்ம போட்டிருக்கிறது எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் நான் 3 பெரிய வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேங்க. அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா அந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணிட்டு இதில் போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பெருசு பெருசாக வெங்காயத்தை கட் பண்ண வேணாம். அதுக்கு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம போட்டிருக்க வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் நான் 2 வந்து பச்சை மிளகா வந்து சேர்த்துருக்கேங்க. நீங்கள் வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கங்க. 2 இல்லைனா 3 சேர்த்துக்கங்க, அதுவே கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டுக்கலாம். கார்லிக் வந்து கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கங்க. அப்போ தான் அந்த ஃப்ளேவர் வந்து பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு டேஸ்ட் வந்து நல்லா கொடுக்கும். இன்னும் போட்டிருக்க வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா அடுத்து தக்காளி வந்து சேர்த்துக்கலாங்க. நான் 4 தக்காளி எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணிட்டு இதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது சீக்கிரம் வேகிறதுக்கு உப்பு கொஞ்சமாக போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம போட்டிருக்க தக்காளி முழுமையாக வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம மசாலா ஐட்டம்லாம் வந்து சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து காஷ்மீரி சில்லி பவுடரே போட்டுக்கோங்க. அப்போ தான் கலர் வந்து நல்லா கொடுக்கும் நமக்கு. 1 டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க இதை.
ஒரு கப்பு தண்ணி விட்டுக்கங்க. இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது நல்லா நமக்கு கொதிக்கணுங்க. நம்ம விட்டுருக்க ஆயிலெலாம் நல்லா பிரிஞ்சு வரணும். அது வர வரையும் வெயிட் பண்ணுங்க. நமக்கு இப்போது நல்லா கொதி வருதுங்க. இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நான் 20 முந்திரி எடுத்திருக்கேன். அதை வந்து மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு பொடியாக அரைச்சிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக இதில் தண்ணி விட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா முந்திரி வந்து சீக்கிரம் அரைப்பட்டுரும் நமக்கு. இந்த முந்திரி பேஸ்ட்டை இப்போ இந்த கிரேவியில் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நமக்கு தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வரணுங்க. அது வர வரையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு இப்போ கலந்து விட்டுக்கோங்க. இந்த சேனலை நீங்கள் நியூவாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ டெய்லியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நம்ம கிரேவி தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சுங்க. நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். அந்த மாதிரி தான் வந்திருக்கணும் நமக்கு. இந்த கிரேவிக்கு நான் தேவையான அளவு பன்னீர் வந்து எடுத்திருக்கேங்க. இதுதான் ஒரு டிப்ஸ் சொல்கிறதா சொல்லியிருந்தேன். அது என்ன டிப்ஸுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ண பன்னீர் இருக்கும்ல, இதை போட்டு ஊற வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து கிரேவி வந்து பண்ணுறதுக்கு முன்னாடி இப்படி நம்ம பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பன்னீர் வந்து ரொம்ப ஹார்டாகாமல் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இந்த பன்னீரை போட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பன்னீர் உடையாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு 1 tbsp Kasthuri methi எடுத்துக்கோங்க. இதை இந்த மாதிரி ஒரு பேனில் வந்து போட்டு லைட்டாக வறுத்துக்கங்க. ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு வறுத்துக்கங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா ஃபைன் பவுடராக கிடைக்கும் நமக்கு. கையால் இந்த மாதிரி க்ரஷ் பண்ணிட்டு இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து இதில் 2 tbsp butter வந்து போட்டுக்கலாங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க, எக்ஸ்ட்ராவும் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
Fresh cream வந்து நான் எடுத்து வச்சுருக்கேங்க. உங்கள் வீட்டில் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் வந்து இல்லைன்னா நீங்கள் பாலாடை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இந்த க்ரீம் வந்து உங்களுக்கு தேவையான அளவு போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை வந்து கட் பண்ணிட்டு இதில் சேர்த்திங்கன்னா அவ்வளோதான், நம்ம அருமையான hotel style paneer butter masala ready. நான் சொல்லியிருக்க மெத்தட்லேயே நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ ப்ரொசீஜர் படி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்கள் பிரியா. Thank you so much for watching. Bye bye friends.